இம்முறை நாம் சிறப்பான சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம். கடந்த காலத்தை பார்த்து சுதந்திர தினத்தை கொண்டாடாமல் இம்முறை எதிர்காலத்தை நோக்கியதாகவும் வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் நாட்டின் மத்தியிலும் வாழும் மக்கள் எதிர்கால வளமான இலங்கை நாடு, நவீன இலங்கை தேசம் ஒன்றிற்காக கனவு காணும் தருணத்திலேயே நாம் இன்று சுதந்திரத்தை கொண்டாடுகிறோம். 1948 பிப்ரவரி 4ஆம் தேதி நமக்கான முடிவுகளை நாமே எடுப்பதற்கான அரசியல் சுதந்திரம் நம் நாட்டுக்கு கிடைத்தது. அந்த சுதந்திரம் வரையறுக்கப்பட்டதாக இருந்தாலும் அது முக்கியமானது. அதுவே நமது அரசியல் சுயாதீன தன்மையை பெற்ற வரலாற்றின் முதல் தருணம். 1505 முதல் பகுதியளவில் மேற்கத்தைய ஏகாதிபத்தியவாதிகளுக்கு அடிபணிந்த இந்த நாடு 1815 பிரித்தானிய ஏகாதிபத்தியத்திற்கு முழுமையாக அடிபணிந்தது. அதிலிருந்து விடுபட்டு இன்று 77 ஆண்டுகளுக்கு முன்பு இந்து சமுத்திரத்தினால் சூழப்பட்ட இந்நாடு சுயாதீனமாக நாடாக எழுந்து நிற்பதற்கு தேவையான அரசியல் நீதிகளை நிறைவேற்ற ஆரம்பித்ததும் இவ்வாறானதொரு நாளிலாகும். எனவே இது நாம் கொண்டாட வேண்டிய நாளாகும். இந்நாளை நனவாக்க தம் உயிர் தியாகம் செய்த அனைத்து வீரர்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் நாள் என்று. சுதந்திரத்தை முழுமையாக பெறுவதற்காக 1948ஆம் ஆண்டிற்கு பின்பும் வீரமிக்க மக்கள் நமது சுதந்திரத்துக்காக மேடு பள்ளம் நிறைந்த பாதையில் பயணித்தனர். கிரீடத்திலிருந்து முழு அரசியல் சுதந்திரம் பெற்ற 1972ஆம் ஆண்டை கடந்து தொடர்ச்சியாக 77வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் இந்த தருணம் வரையில் நீண்ட பயணமாக வந்திருக்கிறோம். அந்த பயணத்தில் நாம் அறியாத நமது சுதந்திரத்திற்காக உயிர் தியாகம் செய்த வீரர்களின் இரத்தத்தினாலும் வியர்வையினாலும் இன்று வரை பயணித்திருக்கின்றோம். அவர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நமது கௌரவம் உரித்தாகும். இன்று இந்த நாட்டில் மக்களின் வாக்குகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியாக இந்த சுதந்திர சதுக்கத்தில் இந்த பெருமைமிக்க தேசிய கொடியின் முன் சுதந்திரத்தின் எதிர்கால எதிர்பார்ப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வரலாற்று சுமையை ஏற்றுக்கொண்ட உங்கள் சகோதரனாக நான் நிற்கின்றேன். என்னை போன்ற இந்த சுமையை தாங்கிக் கொண்டு இந்த நேரத்தில் என்னுடனும் என்னை சுற்றியும் நிற்கிறீர்கள் என்று நம்புகிறேன். நமது பொருளாதார சுதந்திரத்திற்காக, நமது சமூக கலாசார சுதந்திரத்திற்காக, சுருக்கமாக கூறினால் நவீன பிரஜைகளாக இந்த நாட்டில் பெருமையுடன் வாழ தேவையான சுதந்திரத்தை உருவாக்குவதற்காக நாம் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும். நீண்ட காலமாக காலனித்துவத்துக்கு அடிபணிந்தவர்களாக எம்மை பிரித்து ஆண்ட இன வேறுபாடுகள், மத வேறுபாடுகள், ஜாதி வேறுபாடுகள் மட்டுமன்றி அரசியல் பிரதிநிதிகள் மற்றும் மக்களிடையே, நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் ஊழியர்களிடையே, பயணிகள் மற்றும் பொது போக்குவரத்து நடத்துபவர்களிடையே, அரசு ஊழியர்கள் மற்றும் தங்கள் தேவைகளை நிறைவேற்ற வருபவர்களிடையே, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களிடையே வேரூன்றி இருக்கும் தவறான எண்ணங்களை கழுவி அகற்றி இந்த சமூகத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். அதேபோல் நவீன உலகத்திற்கான மனித மாண்பு, அன்பு, கருணை என்பவற்றை மனித தொடர்பாடலின் அடிப்படை என்பதை நமக்கு நாமே வலியுறுத்த வேண்டும். மேலும் இந்த நாட்டின் பிரஜைகள் என்ற வகையில் ஒருவருக்கு கிடைக்கும் கௌரவம் மற்றும் அன்பு என்பன அங்கவீனம், முதுமை, நோய் அல்லது அத்தகைய எந்த ஒரு இயலாமை காரணமாகவும் மட்டுப்படுத்துவதற்கு இடமளிக்க கூடாது. அப்போது மட்டுமே காலனித்துவ யுகத்திலிருந்து விடுபட்டு 77 ஆண்டுகள் கடந்துவிட்ட ஒரு நாடு என்ற வகையில் சுதந்திரம் குறித்து புதிதாக சிந்திக்க முடியும். இதன் காரணமாக நாங்கள் அனைவரும் நாட்டிற்கான முழுமையான பொருளாதார, சமூக மற்றும் கலாசார சுதந்திரத்தை வென்றெடுக்கும் போராட்ட களத்தின் போராட்டக்காரர்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த தாய்நாட்டிற்காக நாம் அனைவரும் ஒற்றுமையாக சுதந்திர போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டியுள்ளது.
இந்த பணியில் நம் தேசத்திற்கு உணவை உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் பங்குள்ளது. நமது தேசத்திற்கான அறிவை உருவாக்கி எதிர்கால சந்ததியினரை அறிவினால் பூர்ணப்படுத்தும் ஆசிரியர்களின் வகிபாகமும் உள்ளது. நமது தேசத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் சுகாதார பணியாளர்களாக உங்களுக்கும் பங்குள்ளது. நமது பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் போலீஸ் மற்றும் பாதுகாப்பு படைகள் என்ற வகையில் உங்களுக்கும் பங்குள்ளது. நம் நாட்டில் வலுவான உற்பத்தி பொருளாதாரத்தை உருவாக்கும், நம் நாட்டை தொழில்மயமாக்கலை நோக்கி இட்டுச் செல்லும், நம் நாட்டின் சேவை பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதில் இந்த அனைவருக்கும் முக்கியமான வகிபாகம் உள்ளது. ஆடை தொழிற்சாலை தொழிலாளர்கள் முதல் மலையகத்தில் தேயிலை பறிக்கும் பெண்கள் வரையிலும், தொலைதூர நாடுகளில் நமக்காக பாடுபடுவோர் வரையிலும், தகவல் தொழில்நுட்பத்தின் மூலம் நம் நாட்டை உயர்த்த பாடுபடும், சுற்றுலாத்துறையின் மூலம் நம் நாட்டை உயர்த்த பாடுபடும் உங்கள் அனைவருக்கும் அதில் வகிபாகம் ஒன்று உண்டு. உலக பொருளாதார அமைப்பில் நலிவடையாமல் அதன் ஒவ்வொரு அசைவிலும் நசுக்கப்படும் அடிபணிந்தவர்களாக அன்றி பொருளாதாரத்திற்குள் நமது சுதந்திரத்தை அடைய வேண்டுமெனில் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த தாய் நாட்டிற்காக அர்ப்பணிக்க வேண்டியுள்ளது. அந்த பொருளாதார சுதந்திரத்திற்கான நமது போராட்டத்தில் நமது சமூக மற்றும் கலாசார சுதந்திரத்தை ஒருபோதும் நாம் இரண்டாம் பட்சமாக பார்க்க தயாரில்லை. எனவே கலைஞர்கள், எழுத்தாளர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் கல்வியலாளர்கள் என்ற வகையில் வெறுப்பு மற்றும் கோபத்தால் மாசுபடுத்தப்பட்ட எமது தேசத்தின் உயிர்ப்பை தூய்மைப்படுத்தி குணப்படுத்த வேண்டிய தவிர்க்க முடியாத பொறுப்பு உங்களுக்கு உள்ளது. அதில் மத தலைவர்களுக்கு பாரிய பொறுப்புள்ளது. மேலும் இந்த நாட்டின் வருங்கால சந்ததியினரை வளர்த்தெடுக்கும் அன்பான தாய்மார், அன்பான தந்தையர் என்ற வகையில் உங்களுக்கு சிறப்பான பணி உண்டு. மேலும் நாளை இந்த நாட்டை பொறுப்பேற்க தயாராகும் கல்வி பயிலும் பிள்ளைகள் என்ற வகையில் உங்களுக்கும் தனித்துவமான பங்குள்ளது. இதை நாட்டை அதிகமாக நேசிக்கும் மக்களின் உயிர் தியாகம், வியர்வை, இரத்தம், கண்ணீரால் இந்த நாட்டை எதிர்காலத்திற்கு இட்டுச் செல்லும் பொறுப்பு எம்மிடம் ஒப்படைக்கப்பட்டது போன்று எதிர்காலத்தில் அந்த கௌரவ பொறுப்பை உங்களிடம் ஒப்படைப்போம். ஆனால் இன்று 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதி 77 ஆண்டுகளுக்கு பிறகு காலனித்துவத்திலிருந்து சுதந்திரம் பெற்று தேசிய சுதந்திரத்தை கொண்டாடும் உங்களுக்கு நான் ஒன்றை உறுதியளிக்க வேண்டும். நாங்கள் உங்களிடம் ஒப்படைக்கப் போகும் நாடு வரலாற்றால் எங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட நாடாக அன்றி நீங்கள் உலக பிரஜையாக வாழ விரும்பும் பிரஜை என்ற உங்கள் கௌரவத்தை மதிப்பளிக்கும் மேம்பட்ட கலாச்சாரத்துடன் கூடிய ஒரு நாடாக அமையும். மேலும் மனித நாகரிகம் இதுவரை அடைந்துள்ள அறிவியல், தொழில்நுட்ப மற்றும் அறிவுசார் சாதனைகள் இந்த இலங்கை நாட்டு பிரஜையாக அனுபவிப்பதற்கான உங்களது உரிமையை உறுதிப்படுத்தும் நாடாக அமையும். சரித்திரம் நமக்கு வழங்கியிருக்கும் இந்த மாபெரும் வாய்ப்பை நழுவவிட எமக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை என்பதை இன்று உங்கள் முன் உறுதியாக இவ்வாறு சொல்கிறேன். நாம் அவ்வாறு செய்யவில்லை என்பதற்கு எதிர்காலம் சாட்சியம் அளிக்கும். மேலும் நாங்கள் உங்களிடம் ஒப்படைக்கும் இந்த அன்பான தாய்நாட்டை நீங்கள் எங்களை விட அதிக அன்புடனும் ஆற்றலுடனும் எதிர்காலத்திற்கு எடுத்து செல்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த பூமியில் பிறந்த மனிதர்கள் என்ற வகையில் இந்த உலகத்தை உயர்ந்த மனிதநேயமிக்க இடமாக மாற்றும் பொறுப்பு நமக்குள்ளது. அந்த உயர்ந்த மனிதநேயத்தை அனைத்து மக்களும் சமமாக உள்வாங்குவதற்கான வாய்ப்புகளை வழங்க வேண்டும். சுதந்திரத்திற்கான போராட்டம் இந்த பரந்த நோக்கங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. எனவே சுதந்திரத்தின் கனவை ஒன்றாக காண்போம். அந்த கனவை ஒன்றாக நனவாக்கிக் கொள்வோம். ஒருவேளை நீங்களும் நானும் நாம் அனைவரும் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கும் சுதந்திரம் மற்றும் ஜனநாயகம் தொடர்பிலான நவீன உலக அரசியலில் முன்னுதாரணமாக நமது தாய் நாட்டை, இந்த இலங்கை நாட்டை மாற்றியமைப்பதற்கான பயணமாக இருக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாம் இந்த உலகின் செல்வந்த நாடாக மாற முடியாது என்றாலும் நாம் முயற்சி செய்தால் இந்த உலகத்தில் வளமான தேசிய உயிர்ப்பை தாங்கிக் கொண்டிருக்கும் சமத்துவம் மற்றும் சுதந்திரத்திற்கான முன்னுதாரணமான நாடாக நாம் மாறலாம்.
යටත් විජිතකරණයෙන් නිදහස් වී වසර 77කට පසුව ජාතික නිදහස් සමරන අද දිනේ ඔබට මම එක දෙයක් සපත කර කිව යුතුව තිබෙනවා. ඔබට අප විසින් බාර දෙනු ලබන රට අපට ඉතිහාසය විසින් බාර දුන් රට නොව ඔබ විශ්වව්‍යාපී පුරවැසියෙක් ලෙස ජීවත් වීමට ආස කරන, ඔබේ පුරවැසි අභිමානය ගරු කරන දියුණු සංස්කෘතික මනුස්සත්වය සහිත රටක් වන බවයි. එසේම මානව ශිෂ්ටාචාරය මේ වන විට අත්පත් කරගෙන ඇති විද්‍යාත්මක තාක්ෂණික සහ චින්තනමය ජයග්‍රහණය මේ ශ්‍රී ලාංකීය රාජ්‍යයේ පුරවැසියෙකු ලෙස අත්විඳීමට ඔබට ඇති හිමිකම තහවුරු කරනු ලැබූ රටක් වන බවයි. මා ස්ථිරසාර ලෙස අද ඔබ ඉදිරියේ මෙසේ පවසන්නේ. ඉතිහාසය විසින් අපට උරුම කර දී ඇති මේ මහඟු අවස්ථාව මගහැර යාමට අපට කිසිදු යුක්ති සහගත අයිතියක් නොමැති වන නිසායි. අප එසේ නොකළ බවට අනාගතය සාක්ෂි දරනු ඇති. එසේම අප විසින් ඔබ හට බාර දෙන අපේ ආදරණීය මාතෘ භූමිය අපටත් වඩා වැඩි සෙනෙහසකින්, අපටත් වඩා වැඩි ජවයකින් ඔබ විසින් අනාගතය වෙත ගෙන යන බව මට විශ්වාසයක් තිබෙනවා. මිනිසුන් ලෙස මේ පොළොවේ උපදින අපට ඇති අත්හැරිය නොහැකි වගකීම වන්නේ මේ ලෝකයේ වඩා උසස් මනුස්සත්වයක් සහිත තැනක් බවට පත් කිරීමයි. එසේ මේ උසස් මනුස්සත්වය සමානව උකහා ගැනීමට සියලු මිනිසුන්ට අවකාශ සලසා දීමයි. නිදහස වෙනුවෙන් වන අරගලය බැඳී ඇත්තේ මෙන්න මේ උත්තුංග අරමුණු සමගයි. මේ නිසා මේ නිදහසේ සිහිනය එක්ව දකිමු. ඒ සිහිනය එක්ව සැබෑ කරගනිමු. සමහර විට ඔබ සහ මම අප සියලු දෙනා එක්ව මේ ගමන් කරමින් සිටින්නේ නිදහස සහ ප්‍රජාතන්ත්‍රවාදය පිළිබඳව නූතන දේශපාලන ලෝකයේ නොමැකෙන ආදර්ශයක් බවට අපේ මාතෘ භූමිය මේ sri lanka රාජ්‍ය පත් කරන ගමනක් විය හැකි බවද මතක තබා ගන්න. අපට නියත ලෙසම මේ ලෝකයේ ධනවත් රට බවට පත්විය නොහැකි. නමුත් අප උත්සාහ කළොත් අපට මේ ලෝකේ පොහොසත්ම ජාතික ආත්මය දරාගත් සමානාත්මතාවය සහ නිදහසේ ආදර්ශය රාජ්‍ය බවට පත්විය හැකියි. බොහොම ස්තුතියි.